எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube channel subscribe பண்ணுங்க மக்களே.
வணக்க மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின் சம்பாவுக்கு நடவு செய்ய ஏற்ற 5 தனியார் நிறுவனத்தின் நெல் ரகங்களை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை நிறைய விவசாயிகள் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. ஸோ நம்ம வீடியோவுக்கு லைக் போடுங்க. கூடவே உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம போடக்கூடிய விவசாய வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ அதிக மகசூல் தரக்கூடிய ரகங்களில் 5 நெல் ரகங்களை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த நெல் ரகத்தோட ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா super Aman சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 135 நாள்லேருந்து ஒரு 145 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளாக இருக்கும். இந்த நெல் ரகத்தை நீங்கள் நாற்று விட்டு எப்போ நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 நாள்லேருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. இந்த நெல் ரகத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சம் 1600 ரூபாயும் அதிகபட்சம் உங்களுக்கு 2200 ரூபாய் வரைக்குமே விற்கும். இந்த நெல் ரகம் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 மூட்டையிலிருந்து 45 மூட்டை வரைக்கும் நீங்க ஒரு ஏக்கருக்கு அறுவடை செய்யலாம். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 சென்டிமீட்டர் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. 1000 தானிய நெல்மணிகளின் எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17.65 கிலோகிராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடையா கிடைக்கும். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரைக்கருகல், இலை உரை அழுகல், பாக்டீரியா இறைக்கருகல் நோய்க்கும் குருத்து பூச்சி, மாவு பூச்சி, தத்து பூச்சி, புகையான் இவைகளுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடையது. நான்காவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sowbhagya gold ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 135 நாள்லேருந்து ஒரு 145 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா தாளடி குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபுளாக இருக்கும். நாற்று விட்டு நீங்கள் எப்போ நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு 22 நாள்லேருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்கள் நடவு செஞ்சிடணும். 75 கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 1600 ரூபாயும் அதிகபட்சமாக உங்களுக்கு 2300 ரூபாய் வரைக்குமே விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகம் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2019ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க.
இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக உங்களுக்கு 40 மூட்டையும் அதிகபட்சமாக 45 மூட்டையும் ஒரு ஏக்கராவுக்கு மகசூல் எடுக்கலாங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 115 சென்டிமீட்டர்லேருந்து ஒரு 125 சென்டிமீட்டர் வரைக்கும் உயரம் வளரக்கூடியது. நெல்மணிகளின் எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 நெல்மணிகளின் எடை பார்த்தீங்கன்னா 15.75 கிலோகிராம் உங்களுக்கு எடையாக கிடைக்கும். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை கழுகல், இறை உழ அழுகல், பாக்டீரியா, இலை உரை கருகல் நோய்க்கும் குருத்துப்பூச்சி, மாவு பூச்சி, தத்துப்பூச்சி, புகையானுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த sowbhagya gold சொல்லக்கூடியது. மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sandhya NP 9359 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, நவரை, குருவை, தாளடிக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். நீங்க நாத்து விட்டு எப்ப நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவுக்கு 25 நாள்லேருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நடவு போட்டுடணும். இந்த நெல் ரகத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபாயும் அதிகபட்சமாக உங்களுக்கு 2100 ரூபாய் வரைக்குமே எங்கேயும் விற்கும். இந்த நெல் ரகம் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 45 மூட்டையும் அதிகபட்சமாக நீங்க 50 மூட்டை வரைக்கும் அறுவடை செய்யலாங்க ஒரு ஏக்கருக்கு. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியிலிருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. 1000 நெல்மணிகளின் எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16.15 கிலோகிராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடையை கிடைக்கும். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழுப்பு நிற வெடிப்பு, தத்துப்பூச்சி, தண்டு துளைப்பான், இலை மடிவு, பாக்டீரியா இலைக்கருகள் மற்றும் குலை நோய் இவைகளுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடையது. இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Rithika SNM 506 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 125 நாள்லேருந்து ஒரு 130 நாளுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, நவரை, குருவைக்கு, தாளடிக்கு இந்த நெல் ரகம் சூட்டபிளா இருக்கும். நாத்து விட்டு நீங்க எப்ப நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவுல 22 நாள்லேருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சணும். 75 கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சம் உங்களுக்கு 2300 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். இந்த நெல் ரகம் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 மூட்டையிலேருந்து 45 மூட்டை வரைக்கும் நீங்க ஒரு ஏக்கராவுக்கு மகசூல் எடுக்கலாம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியிலேருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. 1000 நாள்மணிகளின் எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16.62 கிலோகிராம் வரைக்கும் கிடைக்குங்க. குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை கருகல், இலை உரை அழுகல், பாக்டீரியா இறைக்கருகல் நோய்க்கு, குருத்துப்பூச்சி, மாவு பூச்சி, தத்துப்பூச்சி, புகையான் இவைகளுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Rithika SNM சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். மழைக்காற்றுக்கு இந்த நெல் ரகம் சாயாது.
முதலாவதாக இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாள்ல இருந்து ஒரு 110 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ இதனால இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சபான் அவரை குருவை தாளடிக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். கை நடவுல நீங்க நாத்து விட்டு 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சணும். இந்த நெல் ரகத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை 1700 ரூபாயில இருந்து ஒரு 2300 ரூபாய் வரைக்குமே விற்க கொடுங்க. இந்த நெல் ரகம் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு 40 மூட்டையிலிருந்து 45 மூட்டை வரைக்குமே நீங்க மகசூல் எடுக்கலாம். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியில இருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தின் 1000 தானிய நெல்மணிகளின் எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15.25 கிலோகிராம் ஆகும். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை கழுகல், இலை உர அழுகல், பாக்டீரியா இலை கழுகல் நோய்க்கும் குருத்துப்பூச்சி, மாவுப்பூச்சி, தத்துப்பூச்சி, புகையான் இவைகளுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நல்ல மகசூலும் தரும், நல்ல லாபமும் எடுக்கலாம். ஸோ நிறைய விவசாயிகள் தேர்ந்தெடுத்து பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே நம்ம சேனலுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை செஞ்சி, அவலூர்பேட்டை, திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், வளத்தி, போலூர், வந்தவாசி, விருதாச்சலம், கடலூர், உளுந்தூர்பேட்டை, ஆரணி இந்த மாதிரியான ஊர்களில் உள்ள வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலுக்கான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், வாட்ஸ்அப்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி வரக்கூடிய அப்டேட்டடான வீடியோவோட பதிவுகளும் அது மட்டும் இல்லாமல் விவசாயம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்களும் நீங்கள் அங்கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். இந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. லைக் போடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு வேற ஏதாச்சும் வீடியோ வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பான வீடியோ போடுவேன். Thank you, bye, tata.